அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் ஒவ்வொரு பெற்றோர்களும் தன் பிள்ளைகளுக்காக தன் சந்ததிகளுக்காக கேட்க வேண்டிய துவாவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு துவா பார்த்திங்கன்னா திருக்குரானில் இடம்பெற்றிருக்கிற ஒரு ஆயத்து தான். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாய் கேட்ட ஒரு துவா. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய தாய் தன்னுடைய பிள்ளை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்காக கேட்ட ஒரு துவா. இந்த துவாவை கேட்டாங்க. அதே போல் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவும் அவங்களுடைய துவாக்களை ஏற்றுக்கொண்டான். ஒவ்வொரு பெற்றோர்களுக்குமே தன்னுடைய பிள்ளைகள் வந்து நல்ல முறையில் வளரணும், தன்னுடைய தாய் தந்தை சொல் பேச்சு கேட்டு ஷாலிகான பிள்ளைகளாக வளரணும் அப்படிங்கிறது தான் ஆசையாக இருக்கும். ஒவ்வொரு பெற்றோர்களும் பார்த்திங்கன்னா தன்னுடைய பிள்ளைக்கு என்ன தேவை, தன் பிள்ளை என்ன ஆசைப்படுது அப்படின்னு கேட்டு ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து அந்த பிள்ளைகளுக்கு செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. தனக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, தன் பிள்ளை கேட்கக்கூடியதை நம்ம வாங்கி கொடுக்கணும், நம்ம பிள்ளை ஆசைப்படுறதை நம்ம செய்யணும் அப்படின்னு தான் வந்து தன் பிள்ளைகளோட தேவையை பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றா வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் பிள்ளைங்க பார்த்திங்கன்னா அந்த தாய் தந்தை சொல் பேச்சை கேட்கவே கேட்காது. எல்லா பிள்ளைகளும் அப்படி இருக்காது. ஒரு சில பிள்ளைங்க வந்து தாய் தகப்பன் சொல்கிற பேச்சை கேட்டு தாய் தந்தைக்கு அடிபணிந்து நடக்கும். ஒரு சில பிள்ளைங்க தான் வந்து பெற்றோர்கள் பேச்சை கேட்காம பெற்றோர்கள் சொல்கிறத மதிக்காமல் வந்து இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரிலாம் இருக்கும்போது நம்ம பிள்ளைகளை வந்து நம்ம அன்பால் தான் நம்ம திருத்தி வரணும். அதனால் நம்ம வந்து கோபப்பட்டு நம்ம பிள்ளைங்களை வந்து சபிச்சிடக்கூடாது, நீ அப்படி போயிடுவ இப்படி போயிடுவ அப்படின்னு. ஏன்னா நம்மளுடைய துவாக்களை அல்லாஹ் தாலா எப்போ கபூலாக்குவானே தெரியாது. நம்ம பிள்ளைகளை திட்டிகிட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹ் ஆமீன்னு சொல்லிட்டான்னா அந்த ஒரு விஷயம் வந்து நம்ம பிள்ளைகளை தான் வந்து ரொம்ப பாதிச்சிரும். அதனால் தன்னுடைய பிள்ளைகள் வந்து தவறு செஞ்சால் கூட நம்ம வந்து அன்பான முறையில் தான் வந்து நம்ம அந்த பிள்ளைங்கள்ட்ட சொல்லி புரிய வைக்கணும். அதை தாண்டி நம்ம பிள்ளைகளை வந்து ஒருபோதும் நம்ம வந்து சபிக்கக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய துவாக்கள் அந்த நேரத்தில் அல்லாஹ் ஆமீன்னு சொல்லிட்டோம் அப்படின்னா அந்த ஒரு சாபம் வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து கிடச்சிரும். அதனால் நம்ம பிள்ளைகள் தான் வந்து பாதிக்கப்படுவாங்க. ஒவ்வொரு பெற்றோர்களும் தன்னுடைய பிள்ளைகளுக்காகவும் தன் சந்ததிகளுக்காகவும் இந்த ஒரு துவாவை ஓதிவாங்க. அது என்ன துவா அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தாய் கேட்ட துவா. வ இன்னி உஈதுஹா பிக வ துர்ரியதஹா மினஷைத்தானிர் ரஜீம். இந்த துவாவுடைய பொருள், மேலும் நான் அக்குழந்தைக்காகவும் அதன் வருங்கால சந்ததிகளுக்காகவும் சபிக்கப்பட்ட சைத்தானின் தீங்கினை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன். இந்த ஒரு துவா பார்த்தீங்கன்னா திருக்குரானில் மூணாவது அத்தியாயத்தில் முப்பத்தி ஆறாவது வசனங்களாக இந்த ஒரு துவா இடம் பெற்றிருக்கு.
ஒவ்வொரு தாய்மார்களும் தன்னுடைய பிள்ளைகளுக்காக, தன்னுடைய வருங்கால சந்ததிகளுக்காக சைத்தானுடைய தீங்கினை விட்டு பாதுகாப்பு தேடி இந்த ஒரு துவாவை அதிகம் அதிகமாக ஓதிவாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதனால் யாராவது ஒருத்தவங்க பயனடைந்தால் கூட அதனுடைய நன்மை கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு. இந்த ஒரு துவாவை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய தாய் வந்து இந்த ஒரு துவாவை ஓதி வந்தாங்க. அதே போல் அவங்களுடைய பிரார்த்தனையும் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொண்டான். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி இன்னும் ஒரு அழகான துவாக்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.